இஸ்ரேலின் உளவு பிரிவு அலுவலகத்தை குறிவைத்து தாக்கியதில் ஏராளமான இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலியானதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இஸ்ரேல் நிலைகளை நோக்கி வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதல் விவரங்களை ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ளது. ஸ்டுலா உட்லாண்ட்ஸ் பகுதியில் குழுமியிருந்த இஸ்ரேல் வீரர்களை நோக்கி மாலை 4:20 மணிக்கு தகுந்த ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. பிற்பகல் 3:30 மணிக்கு அலரஹப் என்ற பகுதி மீது புர்கான் ராக்கெட்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் தங்களது ராக்கெட் இலக்கை சரியாக தாக்கியதாகவும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. பிற்பகல் 3:15 மணியளவில் இஸ்ரேலின் ஹனிதா என்ற பகுதியில் இருந்த தரைப்படைகள் மீது தகுந்த ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. தங்களது தாக்குதல் இலக்கை சரியாக அடைந்ததாகவும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. போனின் நகரில் அமைந்துள்ள இஸ்ரேலின் ரமீம் இராணுவ சோதனை சாவடியை குறிவைத்து தாக்கியதாகவும் ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் இராணுவ தளமான பயட்ரு பிலிட்டா என்ற பகுதியை 2:15 மணியளவில் தகுந்த ஆயுதம் மூலம் தாக்கியதாக கூறியுள்ளது. இதனிடையே மிக முக்கிய தாக்குதலாக இஸ்ரேலின் இராணுவ உளவு பிரிவு தளமான மட்டட் ஃபாலன்ஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழந்ததாகவும் காயமடைந்ததாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தங்கள் தரப்பில் உசேன் அலி இஸ்லாம் என்ற வீரர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை காலையும் இஸ்ரேல் இராணுவ நிலைகளை நோக்கி ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதாக லபானின் அல் மயாதின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது.